வணக்கம், welcome to break time. Dragon ரீசெண்டாக வந்த படங்கள்லேயே இந்த படம் வந்துட்டு நல்ல ஒரு விமர்சனத்தை பெற்று பாசிட்டிவ் விமர்சனம் அதிகமாக வந்திருக்கு. போட்டிக்கு எந்த படமும் பெருசாக இல்லாமல் போனதாலே இந்த படம் நல்ல ஒரு வரவேற்பை பெற்று ஓடிட்டுருக்கு. ஒரு காலேஜ் படிக்கிற பையன், அதுவும் ஸ்கூலில் நல்லா படித்த பையன், காலேஜ் போன பிறகு ஒரு லவ்வுக்காக எப்படி மாறுறான், அதுக்கப்புறம் படிக்காமல் போயிட்டு அவன் வாழ்க்கையில் ஏற்படுற கஷ்டங்கள், அதை குறுக்கோடியில் சரி செஞ்சு மேலே வரணும்னு பார்க்குறான், அதனால் ஏற்படும் விளைவுகள், அதுக்கப்புறம் அவன் நல்லவனாக மாறுறானா அப்படிங்கிறதெல்லாம் இந்த படம் எடுத்து சொல்லுது. சுருக்கமாக இந்த படத்தோட மைய கருவை சொன்னோம்னா, நீதி கதைகளில் சொல்கிற மாதிரி நேர்மையே என்றைக்கும் சரியான பாதை, நேர்மையே வெல்லுமா அப்படிங்கிறத விட நேர்மையாக இருந்தால் வாழ்க்கையில் வந்து நிம்மதி கிடைக்கும் அப்படிங்கிறத வந்து சொல்கிற விஷயந்தான். இந்த படத்தை பற்றி பார்க்கும்போது இந்த படம் கதையோட தொடர்புடைய ஒரு நாலஞ்சு படங்கள் வந்து அந்த படங்களும் வெற்றி படங்களாக அமைந்த படங்கள் தான். அதை பற்றி ஒரு அனாலிசிஸ் இப்போ பார்ப்போம். த்ரீ இடியட்ஸுக்கும் இதுக்கும் ஒரு ஒற்றுமை இருக்குது. த்ரீ இடியட்ஸ் படம் என்னென்னா, வாழ்க்கையில் ஒருத்தவன் வெற்றி பெறணுன்னா எஜுகேஷன் முக்கியமாக, அதுவும் அந்த டிகிரி முக்கியமாக, இல்லை அவனுடைய தனித்திறமை முக்கியமாக அப்படின்னு பார்த்தா தனித்திறமையாக இருந்தால் போதும், டிகிரிங்கிறது ஒரு பேருக்கு தான் அப்படிங்கிறத அந்த படம் வந்து எடுத்து சொல்லும். திறமை இருந்தால் அவன் எப்படியா இருந்தாலும் ஜெயிப்பான் அப்படிங்கிறத அந்த படம் த்ரீ இடியட்ஸ் சொல்லும். இந்த படம் அதுக்கு ரிவர்ஸாக சொல்லியிருக்கு. டிகிரிங்கிறது ஒரு பேஸ்மெண்ட்டு, வாழ்க்கையில் ஜெயிக்கிறதுக்கு அது வேணும் அப்படிங்கிற மாதிரி இந்த படத்தில் சொல்லியிருக்காங்க. இதற்கு முன்னாடி இந்த படத்துலேயே மிஸ்கின் வந்து நல்ல ரோல் நடிச்சிருப்பார் போல், காலேஜு ப்ரொஃபஸராக. அவருடைய படமே அஞ்சாதே. அந்த படம் பார்த்தீங்கன்னா அதில் ஹீரோ நரேன் வந்துட்டு குறுக்கு வழியில் தான் போலீஸ் ஆஃபீஸராக ஆவார், லஞ்சம் கொடுத்து. ஆனால் அவர் தான் சொசைட்டிக்கு நல்லது செய்வார். Dragon, Anjaathe, Three Idiots, Lucky Bhaskar இந்த நாலு படங்களுக்கும் உள்ள ஒற்றுமை என்னென்னா, ஒரு மனுஷன் சொசைட்டியில் முன்னேறத்துக்கு எப்படிப்பட்ட வழிகளை தேர்ந்தெடுக்கிறான். லக்கி பாஸ்கர் பார்த்தீங்கன்னா குறுக்கு வழியில் தான் அவன் தேர்ந்தெடுத்து முன்னேறுவான், பேங்கிங்கில் உள்ள ஓட்டைகளை பயன்படுத்தி. ஆனால் அதனால் சொசைட்டிக்கு எந்த பாதிப்பும் இல்லாமல் அவன் முன்னேறி செட்டில் ஆகிடுவான். ஏன்னா அது டோட்டல் சிஸ்டமே ஃபால்ட்டாக இருக்குது, அதனால் நம்ம ஒரு ஆள் திருந்துனா பெருசாக ஒன்றும் சேஞ்சஸ் ஆக போகிறதில்ல அப்படிங்கிற முடிவு எடுப்பான். எத்திக்ஸு மாரலாக பார்த்தா அது தவறு தான், இருந்தாலும் அதுவும் ஒரு வெற்றி படம் தான், மக்களால் ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஒரு படம். த்ரீ இடியட்ஸ் பார்த்தீங்கன்னா டிகிரியே இல்லைனாலும் அவனுக்கு அறிவு திறமை இருக்கும்போது சாதிக்கலாம், தன்னுடைய தனித்தன் திறமையை வந்து நிரூபிக்கலாம். டிகிரிங்கிறது ஒரு டூல் தான், அது இல்லைனாலும் நிரூபிக்கலாங்கிறத செம ஸ்ட்ராங்காக அந்த படத்தில் சொல்லியிருப்பாங்க. ஆனால் இந்த படத்தில் என்னென்னா டிகிரி தான் ஒரு மனுஷனுக்கு முக்கியம் அப்படிங்கிற மாதிரி காமிச்சிருப்பாங்க. நாற்பத்தெட்டு அரியர் கிளியர் பண்ணலங்கிறதுக்காக அவன் வந்துட்டு போலீஸ் சர்டிஃபிகேட் கொடுத்து ஒரு வேலையில் சேர்றான். சேர்ந்தாலுமே அவனுடைய பர்ஃபார்மன்ஸு எல்லாம் நல்லா இருக்கிறதுனால அடுத்தடுத்து ப்ரொமோஷனில் வாங்கி எல்லாரோட முன்னாடி நிற்பான், பெரிய பதவிக்கு போவான். இந்த விஷயத்தை யோசித்து பார்த்தா டிகிரி முடிச்சுட்டு டிகிரி வச்சுக்கிட்டு கையில் பர்ஃபார்மன்ஸு ஸ்கில்லு இல்லாமல் நிறைய பேர் அலையிறானுங்க. ஆனால் திறமை இருக்கும், சரியான சர்டிஃபிகேட் இல்லாமல் திறமையை வச்சு முன்னேறுறவங்களும் இருக்காங்க. அதனால் டிகிரி முடிச்சிட்டா அவன் பெரிய ஆள் ஆயிடலாம் அப்படிங்கிறது வந்து சரியான வாதம் கிடையாது. உன் கையில் டிகிரி இருந்தாலும் இல்லைன்னாலும் உனக்கான தனித்திறமை, ஸ்கில்ஸ் இருந்தால் நீ ஜெயிக்கலாம் அப்படிங்கிறது தான் அடிப்படையான ஒரு கான்செப்ட்டு. இதில் வந்து தவறான முன்னுதாரணமாக பார்க்குற ஒரு படம் வந்து அஞ்சாதே தான். அஞ்சாதேவில் பார்த்தீங்கன்னா ஹீரோ வந்து இல்லீகலாக, அதுவும் கவர்மெண்ட் எக்ஸாம் பாஸ் பண்ணி ஒரு கவர்மெண்ட் போஸ்டிங் வாங்குவான், போலீஸ் ஆஃபீஸர் ஆவான். இது வந்து வெரி டேஞ்சர். ப்ரைவேட் கம்பெனிக்கு நீங்கள் ஃபேக் சர்டிஃபிகேட் கொடுத்தா கூட காலத்துக்கும் ஒரே கம்பெனியில் வேலை பார்ப்பீங்களான்னா அது சொல்ல முடியாது. பர்ஃபார்மன்ஸ் நல்லா இல்லைன்னா நீ இந்த சர்டிஃபிகேட் ஒழுங்காக இருந்தாலும் இல்லைன்னாலும் அவன் வேலையை விட்டு தூக்கிடுவான். ஆனால் கவர்மெண்ட் ஜாப் அப்படி இல்லை. ஒன்ஸ் நீ ஜாயின் பண்ணால் நீ வேலை செஞ்சாலும் செய்யலைனாலும் சம்பளம் வரும். என்னை பொறுத்தவரையும் கவர்மெண்ட் வேலைக்கு போகிறவங்க வந்து சர்டிஃபிகேட்ஸ் வந்து பக்காவாக இருக்கணும். ப்ரைவேட் கம்பெனிலேயும் வந்து டிகிரி, எஜுகேஷன் சர்டிஃபிகேட் வந்து இம்பார்ட்டன்ட். ஆனால் எக்ஸ்பீரியன்ஸ் சர்டிஃபிகேட்டுங்கும்போது தான் நிறைய வந்து ஃபோர்ஜரி நடக்க வாய்ப்பு இருக்குது. எக்ஸ்பீரியன்ஸ் சர்டிஃபிகேட்டில் சேஞ்சஸ் நிறைய பேர் பண்ணுவாங்க. அது வந்து அந்த இயர்ஸை ஃபில் பண்ணுறதுக்கு, கேப்பை ஃபில் பண்ணுறதுக்கு நடக்கிற விஷயங்கள். அது ஒன்றும் பெருசான தவறு கிடையாது. ஏன்னா ப்ரைவேட் கம்பெனிங்கிறது காலத்துக்கும் ஒரே கம்பெனியில் வேலை செய்ய போகிறதில்ல. அவனும் நம்மளை வந்து காலத்துக்கும் வச்சுப்பானாங்கிறது சொல்ல முடியாது. டிராகனும் த்ரீ இடியட்ஸ்க்கும் உள்ள அடிப்படை வேறுபாடு பார்த்திங்கன்னா, டிகிரி முக்கியமாக இல்லை ஒரு மனுஷனுக்கு திறமை முக்கியமானு பார்த்தா திறமை தான் ரொம்ப முக்கியம். அது இருந்தால் போதும், எந்த வழியிலையாவது ஜெயிக்கலாம் அப்படிங்கிறது தான் த்ரீ இடியட்ஸ் இடியட்ஸோட கான்செப்ட்டு. ஆனால் டிராகன் படத்தில் மேலோட்டமாக பார்க்கும்போது ஒரு பெஸ்ட்டு என்டர்டெய்னிங் மூவி. போர் அடிக்காமல் போகும், எந்த இடத்துலையும் லேக் இல்லாமல் சொல்ல வந்த கருத்தை வந்து பாலிஷாக சொல்லியிருப்பாங்க. அந்த வகையில் ஒரு பெஸ்ட்டு மூவி தான். உங்களுக்கு இந்த சேனல் பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks.